ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜானி. இன்னைக்கு நம்ம என்ன கதைக்க போறோம்னா, நம்மளோட டாபிக் வந்து பேய். சரியா? ஹாரர் மூவிஸ், பேய் அப்படின்னா கோஸ்ட். இதை வந்து நீங்களா நம்புறீங்களா? நான் அதுக்காக வீடியோஸ்லாம் எதுவும் எடுக்கல. நார்மலா என்னோட லைஃப்ல நடந்த சில விஷயங்கள், மற்றது வந்து நான் படிச்ச விஷயங்கள், அப்படி வந்து சிலதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். பிடிச்சிருந்தா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச சில கதைகளோட நான் எனக்கு நடந்த ஒரு கதையை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பேய்கள்னா நீங்க நம்புறீங்களான்னு எனக்கு தெரியாது, பட் நான் நம்புறேன். கடவுளை நான் எந்த அளவு நம்புறேனோ அதே அளவு வந்து ஒரு பேய்ங்கிற ஒரு விஷயத்தையும் நான் நம்புறேன். அதை நான் ஒரு காலத்துல நம்பாம தான் இருந்தேன். சில விஷயங்கள்னால அதை நான் நம்புறேன். நான் ஒரு கதையில இருந்து ஆரம்பிக்கிறேன். ஒரு ஊர்ல ஒருத்தங்க இருக்காங்க. இப்படி ஒரு லேடி, அவங்க வந்து ஒரு லவ் பண்றாங்க, ஒருத்தரை லவ் பண்றாங்க. இப்போ வந்து அவருக்கு இப்போ அண்ணன் தம்பின்னு நிறைய பேர்த்தோட தான் அவங்க வந்து ஒரு குடும்பத்துல இருக்கிறாங்க. இப்ப ரொம்ப கஷ்ட காலம். முன்னெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சாப்பாட்டுக்கே வழி இல்லாத காலமும் இருந்துச்சு. சரியா? இது வந்து ரியல் கதை தான், நான் காதால கேட்ட ரியல் கதை இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு டைம்ல வந்து படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு கேர்ள், அவங்களுக்கு அண்ணன் தம்பி, அண்ணனும் இருக்கு, தம்பி, அக்கா, தங்கச்சி இப்படின்னு நிறைய பேர், ஒரு குடும்பத்துல வந்து கூட்டு குடும்பம் மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி வாழ்ந்த காலத்துல வந்து ஒருத்தங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு காதலிக்கிறாங்க, காதலிச்சாங்கன்னு காதலிச்சிருக்காங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க, இல்ல அவங்க காதலிக்கல அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு, அவங்களோட வீட்டுல வந்து துண்டை எழுதி இப்ப லவர்ஸ் டே அன்னைக்கு வந்து கதவுல காலையிலேயே சொருகி வச்சுட்டு போயிடுறாரு. இப்ப வந்து இந்த லெட்டர் வந்து அவங்க வீட்டாளுக்கு அம்பிட்டு வீட்டாளுங்களால பிரச்சனை போட்டு வீட்டுல ரொம்ப பிரச்சனை போகுது. இப்படி பிரச்சனை போறதுல வந்து வீட்டுல உள்ள அண்ணன் தம்பியும் அவங்கள அடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து அவங்க அப்படி வெளியே போயிட்டு ஏதோ யோசிச்சுக்கிட்டு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னால அவங்க வந்து இறந்துடுறாங்க. அப்படின்னா சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அவங்க தம்பி, நான் தான் ஒரு தப்பு செய்யல அப்படி செஞ்சும் செய்யலன்னு தெரியும் தன் அண்ணன் தம்பி எல்லாம் சூசைட் பண்ணிக்கிறாங்க. சூசைட் பண்ணதும் வந்து இவங்களுக்கு ரொம்ப வந்து நிறைய பேர் வந்து இவங்களுக்கு எதிராக தான் இருந்திருக்காங்க. அந்த டைம் இவங்க இறந்ததுக்கு அப்புறம் வந்து யாருமே இவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா இறக்குறதுக்கு முதல் இருக்கல. இறந்ததுக்கு அப்புறம் வந்து எல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்த மாதிரியும் இவங்களுக்கு வந்து எல்லாம் அப்படிதான் பேசியிருக்காங்க. ஆனா வந்து இவங்க இறந்ததுக்கு அப்புறம் வந்து சில கொஞ்ச நாளா வீட்டுல வந்து ஒவ்வொரு பிரச்சனைங்க இப்படி ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. இவங்க வெளியில போய் பார்த்துருக்காங்க. இதை பார்க்க போனா பார்த்த இடத்துல இப்படி சொல்லியிருக்காங்க, இப்படிதான் இவங்க மேல ஒரு தப்பு இல்லை, இவங்க வந்து நீங்க வந்து ஜோடிச்சு கதை ஜோடிச்சு இவங்களை வந்து வீட்டுல கொடுமை பண்ணனாலதான் இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு கதை வருது. இப்படி ரொம்ப நாள் போறக்குள்ள வந்து இவங்களோட கதையே ரொம்ப நாள் இது வந்து எங்க என்ன சம்மந்தப்பட்டனா எனக்கு தெரிஞ்சவங்களால கேள்விப்பட்ட கதை. அவங்க வந்து இன்னுமே அவங்களோட வந்து அடிக்கடி அவங்களோட கனவு வர்றது, அது பயமுறுத்தல் அப்படி இப்படி இன்னுமே இருக்குதான். இது வந்து நான் கேள்விப்பட்ட கதை, சரியா? அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருந்தனால அவங்களோட இன்னும் அவங்களோட உயிர் வந்து அந்த ஊருக்குள்ள இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கதை மாதிரி ஒண்ணு இருக்கு. இன்னொரு கதை இருக்கு, என்னோட ஃப்ரெண்ட் எனக்கு சொன்ன கதை. என்னன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் கண்டினியூவா கேளுங்க. என்னோட ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டு இவங்க வந்து புதுசா ஒரு வேலைக்கு வராங்க. நான் வேலைக்குன்னா நாங்கள் நார்மலா ஸ்ரீலங்கால வந்து நாங்க ஒவ்வொரு ஊர்கள்ல இருந்தும் கொழும்புக்கு தான் போவோம் வேலைக்கு. அப்படிதான் நானும் ஒரு வேலையில போயிருந்தேன், அவவும் செட் ஆயிருந்தேன். இப்ப எனக்கு நடந்த கதையை தான் நான் டீட்டெயிலாக சொல்றேன், கேட்டுக்கோங்க. இப்படி நான் ஒரு வந்து ஒரு துணி கடை அப்படி ஒரு துணி கடையில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அது வந்து இப்ப கொஞ்சம் பெரிய கடை தான். அப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என்னோட ஃப்ரெண்டு வந்து ஒரு ஷிஃப்ட் காலையில போனா நைட் வருது, நைட் போனா காலையில வருது, இப்படி ஒரு ஷிஃப்ட் மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. நாங்க ரெண்டு பேரும் ஒரு போர்டிங் எடுத்து அந்த போர்டிங் எதுன்னு சொல்ல விரும்பல, அப்படி ஒரு போர்டிங்ல வந்து இருந்தோம். இப்ப அந்த ரூம்ல இருக்கப்ப வந்து இவ வந்து இந்த கதையை வந்து அந்த ரூம்ல வச்சுதான் என்கிட்ட சொன்னான். என்னன்னா, அவளுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாவும் அவளுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு இருந்ததாகவும், அந்த ஃப்ரெண்டோட இவ வந்து கொழும்புக்கு வேலைக்கு வந்ததாகவும், அந்த ஃப்ரெண்ட் வந்து லவ் பண்றவரோட ஒரு தடவை வந்து நீர் கொழும்புல வச்சு பீச்ல ட்ரெயின் ரோட் தாண்டி போற பீச்சுக்கு வந்து அதை விட அப்படின்னா என்னோட ஃப்ரெண்டோட பர்த்டே அன்னைக்கு அவட ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு அவட லவ்வரை வந்து பார்க்க போயிருக்கா. இந்த டைம்ல வந்து அவரோட லவர் வந்து போனை காய்ச்சிக்கிட்டே இப்படியே போயிருக்காரு, எங்கேயோ போயிருக்காரு. போயிட்டு இவளுக்கு கோல் எடுத்து என்னமோ சொல்ல இவளும் போனை கதிச்சுக்கிட்டே இப்படி ட்ரெயின் ரோட்ல வந்து ட்ரெயின்ல அடிப்படை போனா இவ அந்த ஊர்ல வந்து இவளை வேலைக்கு அனுப்புனது வந்து என்னோட ஃப்ரெண்டை நம்பிதான், சரியா? அப்படி இவளும் அவளும் ரொம்ப ஒரு அந்யோன்யமான ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லணும். இப்படி இருக்க டைம் வந்து அவ வந்து இப்படி மறந்த வாக்குல ஃபோன் பேசிக்கிட்டே ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட போயிடுறா. ட்ரெயின் வந்து அவளை அடிச்சு அன்னைக்கு ஆன் the spot அவ இறந்துடுறா. இறந்ததுக்கு அப்புறம் இவளை எடுத்து என்னோட ஃப்ரெண்டு வந்து வீல்ல வச்சு இவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. கொண்டு போயிட்டு தெரியும் அவ இறந்துட்டான்னு, செய்ய வழியில லவ்வருக்கும் இப்படி சொல்றாங்க. இப்படி சொன்னதும் அவங்க வந்து வீட்டுல எல்லாம் சொன்னதும் இப்ப இவளுக்கு கொஞ்சம் பிரச்சனை, அது இவளுக்கு மறக்க முடியல. அவங்க வீட்டுல கால் பண்ணி சொல்றாங்க, இவளை நம்பிதான் வந்து புள்ள வந்துச்சு, இப்படி இவங்க இவ இந்த புள்ளனாலதான் அவ இறந்துட்டா, இப்ப அவளை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்களை கொன்றுவேன் அப்படி இப்படின்லாம் ரொம்ப பிரச்சனை போடுறாங்க. இப்ப என்னோட ஃப்ரெண்ட்ல வீட்டுக்காரவங்க சொல்றாங்க, நீ எங்க இருக்காத, இங்க இருந்து போயிரு, அவங்களுக்கு தெரியாம இப்படி ஏதாவது ஆகிரு. அவட பர்த்டே அன்னைக்கு இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கிறதுனால அவ அது வந்து எனக்கு வந்து ரொம்ப பர்த்டே வந்து நான் கேட்குறப்போ வந்து அவளுக்கு இன்னும் 2-3 நாள் பர்த்டே மாதிரி. அந்த விஷயம் நல்லா அவ வந்து பர்த்டே கொண்டாடுறதே இல்லையா. ஏன்னா அவளோட ஃப்ரெண்டு வந்து அவளோட உயிருக்கு உயிரான ஃப்ரெண்டு வந்து அந்த அன்னைக்கு வந்து இறந்துட்டதால. அதுக்கப்புறம் வந்து இதை அவ சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்படி ஒரு விஷயம் கேட்குறப்ப எனக்கு அவளை பத்தி ரொம்ப தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருந்துச்சு. தேடணும் நான் அவளை பத்தி ஃபேஸ்புக்ல நான் பேரை கேட்டு அப்படி இப்படிலாம் தேடிக்கொண்டே இருந்தோம். இவ அதுக்கப்புறம் சொன்னா, இப்படிதான் இவ வந்து ரொம்ப இப்போ இறந்துட்டா அப்படின்னு சொல்லி வேலை வீட்ல எல்லாம் பிரச்சனையாச்சு. நான் ரொம்ப அழுதேன். எனக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க வீட்டுல போயிருந்தேன், அப்படி அழுதேன். எனக்கெல்லாம் அவளை ஒவ்வொரு நிமிஷமும் அவள் ஞாபகம் வந்துகிட்டு இருந்தா. சரியான தலைவலி, என்னால முடியல. நான் எனக்கெல்லாம் நார்மலா தலைவலி வந்தா அவ தான் என்ன நீவி விடுவா. நான் தலையெல்லாம் தைலம் போட்டு நீவி விடுறது அவ தான். அப்படியே ஒரு தடவை நிறைய அழுது முடியலை. நைட் அப்படியே ஒரு ஒரு வந்து ஒரு கஷ்டத்துலயே அப்படியே தூங்கிட்டேன். தூங்குனதுக்கு அப்புறம் என் பக்கத்துல யாரோ வந்து என் தலையை வந்து மெதுவா நீவி விடுற மாதிரி இருந்துச்சு. என்னால உணர முடியல, என்னால கண்ணா திறக்கவும் முடியல. யாருன்னு பார்க்க என்னோட ஃப்ரெண்டு கை தான் அது அப்படின்னு எனக்கு வந்து கன்ஃபார்ம் தெரியும். அவ தான் என் தலையை. இன்னமும் எனக்கு ஒரு பிரச்சனை நான் யோசிச்சேன்னா அது அவ வந்து என் பக்கத்துல இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் அப்படின்னு அவ சொன்னான். இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம சும்மா இருக்க மாதிரி இல்லையா? அதனால நான் என்ன செஞ்சேன்னா, இப்ப இவ பத்தி தேடணும், இவ யாருன்னு தேடணும் அப்படின்றனால இவளோட போட்டோவை தேடுறது, இவளோட பழைய ட்ரெஸ்ல ரத்த கரை இருந்துச்சு அப்படின்னு நம்மளும் எரர் ஒரு ஸ்டோரி அப்படின்னா ரொம்ப ஆர்வம் நானு. இந்த மாதிரி நான் அந்த ஸ்டோரியை பத்தி தேட ஆரம்பிச்சேன். ஸ்டோரியை தேடுறதுல அவளை பத்தி தேட ஆரம்பிச்சேன். இப்படி தேடுறதுனால எனக்கு பைத்தியமோ என்னமோ என்னமோ தெரியல, நானும் நம்பல, பட் நம்பிதான் ஆகணும். அப்ப இப்படியெல்லாம் அவ சொல்லிவிட்டு நான் நைட்டு வாரேன் வீட்டுக்கு, நான் போர்டிங்க்கு வாரேன். வேலை முடிஞ்சு ஒரு 11 மணி. இப்ப அவ நைட்ல வந்து நைட் ஷிஃப்ட் முடிஞ்சு வந்து அவ காலையில போறா. அவ நார்மல் வர்றதுக்கு ஒரு ஈவினிங் ஆகும்னு, அது மார்னிங் ஷிஃப்ட், காலையில போனா பகலையில தான் வருவா. அந்த டைம்ல நான் மட்டும்தான் போர்டிங்ல, யாருமே இல்லை, அந்த பக்கத்தே யாரும் இல்லை. சரியா? இப்படி இருக்க டைம் வந்து ரூம்குள்ள நான் ரூமை அடைச்சிட்டு அந்த வாட்டர் ஊத்தி கூல் ஏசி இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டு நல்லா தூக்கணும். தூங்குனதுக்கு அப்புறம் நம்ம கனவுல யாரோ யாரோ வந்து என்னை பிடிச்சி அமுக்குற மாதிரியும், என்னை பத்தி தேடாத, உனக்கு நான் யாரு, நீ ஏன் என்னை பத்தி தேடுற, தேவையில்லாத விஷயம், எனக்கு என்னை வந்து யாருமே தேடாத, நீ தேட வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு நீ இருக்கிறது பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி யாரோ தாங்கிட்ட சொல்ற மாதிரியும், கண்ணை ரியல் சீரியஸா எனக்கு நடந்த விஷயம், கண்ணை திறக்க முடியல. பக்கத்துல யாரோ இருக்காங்க, சத்தம் நல்லா இப்படி பக்கத்துல யாரோ இருக்காங்க, எனக்கு நான் கத்துறேன், விளங்க மாட்டேங்குது. எனக்கு வந்து நம்புவாங்களோ தெரியல. சீரியஸா எனக்கு வந்து யாரோ என்னை வந்து கண்ணை திறக்க விட மாட்டேன், யாரோ என் கண்ணை பிடிக்கல, பட் வந்து என்னால திறக்க முடியல. பக்கத்துல யாரோ பேசுறாங்க, கையை கையை ஆட்டி ஆட்டி எனக்கு முடிஞ்ச மட்டும் நான் ட்ரை பண்றேன், நான் கண்ணை திறக்கிறதுக்கு ட்ரை பண்றேன். அப்படி எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே தான் இருந்தேன். என்னால முடியல, ஒண்ணுமே செய்ய முடியல. பக்கத்துல என்ன யாரோ இருக்கிறாங்க. எழுந்து பார்த்தா என் மேலெல்லாம் வேர்த்து ஊத்தி நானே பேய் மாதிரி. ஏன்னா எனக்கு முடியெல்லாம் இழுப்பட்டு மேலெல்லாம் வேர்த்து ஊத்தி, நீங்க நினைக்க மாட்டீங்க. ஓட்டம் பிடிச்சேன் அன்னைக்கு வந்து. நான் வந்து அன்னைக்கு ஒரு படி ஸ்டெப் இருக்கு நாங்க மேல வர்றதுக்கு, அந்த ஸ்டெப் கிட்ட யாராவது வெளியே இருக்காங்கன்னு பார்த்து அங்கனைக்கு போய் உட்காந்து அழுதேன். இன்னும் கூட இந்த கதையை எங்க அம்மா கேட்டா நம்புவாங்க. எங்க அம்மா ஒருத்தவங்க தான் நம்புவாங்க. ஏன்னா எங்க அம்மாக்கு தெரியும். ஏன்னா நான் எங்க அம்மாவுக்கு கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரிதான் அம்மா இப்படி நைட் நடந்துச்சு, நான் இவருக்கு வந்து சில கதைகள் என்கிட்ட சொன்னா, நான் இதை கேட்டேன். இதை கேட்டுட்டு இதை பத்தி நான் தேடினேன். உங்களுக்கு தான் தெரியுமா, எனக்கு பேய் கதைகள் பேய் படம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் கொஞ்சம் இதை பத்தி தேடினேன், யாரு அவளை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தேடினேன். தேடி இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு, என்னால இருக்க முடியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன செய்யறது, யாருமே இல்லை பக்கத்துல அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொன்னேன். இது சொன்னதுனால அம்மா திடீர்னு சொன்னாங்க, பயப்படாத, நீ மட்டும்தானே இருக்க, வீட்டுக்கு வராத, நீ கோயிலுக்கு போ, கோயில்ல போய் கொஞ்ச நேரம் பேசாம இரு, உனக்கு வந்து மனசுக்கு திருப்தி ஆனதும் நீ வந்து ரூமுக்கு வா, நீ ரூமுக்கு வரமுனுக்கு உன்னோட ஃப்ரெண்ட் வந்துட்டாலான்னு கேள் பண்ணி கேட்டுட்டு நீ ரூமுக்கு வான்னு சொன்னாங்க. நான் அப்படிதான் செஞ்சேன். நான் போனேன். நான் போயிட்டு நான் இருந்தது வத்தலையில, நான் போனேன் எங்கன்னா மட்டக்குழி. மட்டக்குழியில வந்து விநாயகர் கோயில், விஷ்ணு கோயில், இப்படி நிறைய கோயில்கள் இருக்கு. நான் அதை வந்து நார்மலா நான் அடிக்கடி போவேன். விஷ்ணு கோயில்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் விஷ்ணு கோயிலுக்கு போயிட்டு மிச்ச நேரம் உட்காந்துருந்தேன். எனக்கு அந்த பயம் போக மட்டும் நான் அங்கதான் உட்காந்துருந்தேன். அதை பத்தி நான் அன்னைக்கு வந்து லட்டு கொடுப்பாங்க, ஒரு அம்மா இருக்காங்க, அன்னைக்கு அவங்களுக்கு கூட சொன்னேன், இந்த மாதிரி சீன் ஒன்று இருக்கு, பயப்படாதீங்க, உங்க மனசுல உள்ளது அப்படி சாமியை வேண்டிக்கிட்டு போங்க, ஒன்றும் நடக்காது அப்படின்னு தான் சொன்னாங்க. கொஞ்ச நாள் நான் அங்க போயிட்டு அவ இருக்கும்போது நான் இப்படி சொன்னேன், இப்படி பிரச்சனை இருக்கு, இப்படி எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் அங்க இருந்து போனால்தான் நான் பெருசா சந்திக்கவும் இல்லை. அப்படியே எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் கட் ஆயிடுச்சு. இந்த சீன் வந்து உண்மையால் நடந்த சீன் வந்து நீ நம்பினாலும் ஒண்ணு நம்பாட்டியா ஒண்ணு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு இந்த மாதிரி ரியல் ஸ்டோரியை நான் வந்து தேடி தருவேன். Thank you, bye bye.